வேலை இப்பொழுது வந்து விட்டதுங்க. இந்த வேலைகளை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்தி உங்களுக்கு மனம் கவர்ந்த உங்களது அன்புக்குரியவருடனான உங்களது காதல் வாழ்க்கை. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல நீங்க சொல்லலாம். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்களை நம்ம செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாது, எல்லாத்தையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ண போறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்க தவற விட மாட்டீங்க. நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காமல் அழுத்தி விட்டுருங்க நண்பர்களே. இன்றைய தினம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today friends. இன்றைய தினம் நமது ராசிக்கான ராசி பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் அனைத்து நல்ல உயிர்களுக்கும் இறைவனுடைய பரிபூர்ண அருள் கிடைத்து வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை இத்தனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் 16ஆம் தேதி அக்டோபர் மாதம் 2022ஆம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் புரட்டாசி மாதம் 29ஆம் நாள் கரிநாளான இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு 12ஆம் இடத்தில் 2 கிரக சேர்க்கையாக செவ்வாய் மற்றும் சந்திரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மூன்றாம் இடத்தில் 3 கிரக சேர்க்கையாக சுக்கிரன், புதன், சூரியன் சேர்க்கையும், நான்காம் இடத்தில் கேது பகவானும் இணைந்து காணப்படுகிறார்கள். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது கடகராசி அன்பர்களுக்கு மிக மிக மகிழ்ச்சிகள் தரக்கூடிய வகையில் திருமண வேலைகள் இப்பொழுது வந்துவிட்டதுங்க. இப்பொழுது உங்களுக்கு திருமணங்கள் உடனடியாக உங்களுக்கு மனதிற்கு பிடித்த வகையில் உறுதி பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் தொழிலும் மிகச்சிறப்பாக இருக்கும். தொழிலில் நல்ல லாபங்களை ஈட்டக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கு. இன்றைய தினம் பொதுநல பணிகளில் தன்னார்வத்துடன் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உங்களுக்கு அமையுங்க. இன்றைய தினம் பொது சேவைகள் செய்யறதுல நீங்க ரொம்ப ஆர்வமா இருப்பீங்க. அன்பான உங்களுடைய இயல்பு காரணமாக மகிழ்ச்சியான நல்ல தருணங்கள் கண்டிப்பாக இருக்குங்க. நெருங்கிய உறவினர் உதவியோட இன்றைய தினம் வியாபாரத்துல மிகச்சிறப்பான நல்ல நன்மைகளை நீங்கள் பெற முடியுங்க. மிகச்சிறப்பாக காரியங்களில் வெற்றிகளை பெற முடியும். இன்றைய தினம் குழந்தைகள் விஷயத்துல நீங்க அவங்களுக்கு ஆதரவாக நிற்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். திருமணமாகி வெகு நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியருக்கு இப்பொழுது குழந்தை பாக்கியம் உண்டாகக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. மேலும் சிலருக்கு அசையா சொத்துக்களான வீடு வாங்கும் யோகம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்கு. எனவே இன்றைய தினம் நீங்கள் குடிபுகக்கூடிய வகையில் உங்களுக்கான சொந்த வீட்டை இப்பொழுது உருவாக்கக்கூடிய ஒரு சிறந்த சூழ்நிலைகள் உங்களுக்கு இப்போ அமைஞ்சிருக்குங்க. இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ஆறு போல நிற்காமல் வெகு தூரம் செல்லக்கூடிய வகையில் உங்களுக்கு இன்றைய தினம் காதல் உணர்வுகள் கண்டிப்பாக நல்ல ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தி தருங்க. இன்றைய தினம் வீட்டில இருந்து நீங்க ஆபீஸ்க்கு வரும் பொழுது வாகனங்களை கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு ஓட்டுறது நல்லது. மேலும் இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் வேலைகளை மாத்தலாமா அப்படின்னு நீங்க யோசிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா நல்ல சம்பள உயர்வு, அதிகமான சம்பளத்துடன் இப்பொழுது உங்களுக்கு வேலை மாற்றங்கள் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே அதற்காக முயற்சி செய்யணும்னு நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா இப்ப அதை முயற்சி பண்ணலாங்க. மேலும் இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மகிழ்ச்சியில் ஆழ்த்துறதுக்காக, உங்களை மகிழ்ச்சியடைய செய்வதற்காக கண்டிப்பாக உங்களது வாழ்க்கை துணையானவர் சிறந்த முயற்சிகளை எடுப்பார். எனவே இன்றைய தினம் அவருடன் நீங்கள் இனிமையாக உங்களது பொழுதை கழிக்க முடியும்.
ஆனாலும் இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் பழைய விஷயங்கள், சில சுவாரஸ்யமான விஷயங்களை நீங்கள் பேசி அவர்களை சில சங்கடத்தில் ஆழ்த்திவிடக்கூடிய சூழ்நிலைகளும் அமைகிறதுனால சில விஷயங்களை இன்றைய தினம் வாழ்க்கை துணையிடம் ஷேர் பண்ணிக்காமல் இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லதுங்க. எனவே அதில் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருக்கிறது உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல மகிழ்ச்சியை தருங்க. ஆனாலும் இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையானவர் மிகுந்த சந்தோஷத்துடன் உங்களை வரவேற்பார். கண்டிப்பாக உங்களுக்கு உங்களது திருமண வாழ்வில் நல்ல ஒரு இனிமையான நாளாக, ரிமார்க்கபிளான நாளாக இன்றைய தினம் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. தொழிலில் நல்ல வளர்ச்சிகள் உண்டு, நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களது முயற்சிகளை மட்டும் கைவிடாமல் மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் செலவுகள் செய்யும் பொழுது அதை வகைப்படுத்தி நீங்கள் செலவுகள் தன்மைக்கேற்ப முக்கியமான செலவுகளை மட்டும் செய்வது உங்களுக்கு நல்லது பலன்களை தருங்க. சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி இன்னைக்கு நீங்கள் செயல்படக்கூடிய ஒரு புத்திசாலித்தனமான ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இன்றைய தினம் மற்றவர்களுக்கு உதவும் பொழுதும் அப்படிதான் சூழ்நிலையை அறிந்து நீங்கள் செயல்பட வேண்டியது அவசியம். மற்றவர்களுக்கு என்ன தேவை அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கிட்டு உதவி செய்தீங்கன்னா கண்டிப்பாக இன்றைய தினம் உங்கள் உதவிகள் மற்றவர்களுக்கு மிகச்சிறப்பான நல்ல வரப்பிரசாதமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலான்ட்டு பார்க்கலாம். ஆனா அதுக்கு முன்னாடி நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்க இருந்தீங்கன்னா இப்பவே நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாம கூடவே இந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காம அழுத்தி விட்டுருங்க நண்பர்களே. இதன் மூலமாக நமது புதிய வீடியோக்கள் அப்லோட் ஆன உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்கள் உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கும். ஸோ நமது எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக ஏதுவாக அது அமையுங்க. மேலும் எங்களுக்கும் மாபெரும் சப்போர்ட்டாக ஒரு என்கரேஜ் அது அமையுங்கிறதுனால கண்டிப்பாக நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் அணிய வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கோல்டன் கலர், பொன் நிறத்தை இன்னைக்கு நீங்க யூஸ் பண்ணலாங்க. மேலும் நம்பர் 8, 8ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கடகராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ இன்னைக்கு உங்களது அலுவலக பணிகளில் நீங்க கொஞ்சம் ஃப்ரீடமா இருப்பீங்க. இன்னைக்கு உங்களுடைய பொறுப்புகள் கொஞ்சம் குறையக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்கு. மற்றவங்களுக்கு உதவி செய்யும் பொழுது எப்படி என்ன உதவி தேவை அப்படின்றத சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் முடிவு செய்வது ரொம்ப ரொம்ப அவசியம். அதனால் உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்கு. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் சாதகமான ஒரு நாள்ங்க. கண்டிப்பாக மற்றவர்களுக்கு உங்களுக்கு சிறப்பான ஒரு நல்ல நன்மைகளை தர முடியும். வியாபாரத்தை எப்படி பெருக்கிறது அப்படின்ற மாதிரியான நல்ல வாய்ப்புகள் இப்போ உங்களுக்கு கிடைக்கும். எனவே வியாபாரத்தை அபிவிருத்தி செய்யலாம், புதுசாக பிரான்ச் ஆரம்பிக்கலாம். அதற்கான நல்ல சாதகமான சூழ்நிலை இப்போது உங்களுக்கு அமையுதுங்க. ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு நல்ல லாபகரமான சூழ்நிலை இருக்குங்க. செலவுகளை மட்டும் ரொம்ப கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். எது எது முக்கியமோ அதை மட்டும் தரம் பிரித்து முக்கியமான செலவுகளை மட்டும் செய்து விடுங்கள். இதன் மூலமாக மற்ற செலவுகளை தள்ளி போடுவதன் மூலமாக அது உங்களது எதிர்காலத்தில் அந்த செலவுகள் சற்று குறையக்கூடியவோ அல்லது செலவு செய்யாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகவோ வாய்ப்புகள் இருக்கு. எனவே அவசியமான செலவுகள் என தெரிந்தால் மட்டும் செலவு செய்யுங்கள். மற்ற செலவுகளை தள்ளி போடுவது நல்லதுங்க. நன்றி நண்பர்களே, நம்ம வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கு 1 மில்லியன் லைக்காவது வரணுங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. உங்களோட சப்போர்ட் இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. ஸோ அனைவருமே நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. மேலும் லைக் பட்டனை இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் நாளை தின திங்கட்கிழமை ராசி பலன்களோடு உங்களை நாளை காலை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.